மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு கல்முனை கிறிஸ்தா இல்லத்தில் மனித உரிமை செயற்பாட்டிற்கான நிலைமாறு கால நீதி பொறிமுறை மற்றும் நல்லிணக்க செயற்பாடுகள் தொடர்பான செயலமர்வு நேற்று இடம்பெற்றது. இதில் மனித உரிமை அமைப்பின் கல்முனை பிராந்திய அலுவலகத்தின் இணைப்பாளர் லாபிர் இசடின் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் மனித உரிமைகளை உறுதிப்படுத்த சிவில் சமூகங்கள் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
கடந்த காலங்களிலே இழந்த உறவுகளை நாங்கள் நினைவு கூறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கவில்லை. ஆனால் அது இராணுவ வீரர்களாகவும் இருக்கலாம், போராளிகளாகவும் இருக்கலாம், யுத்தத்தினால் அநியாயமாக உயிரிழந்த மக்களாகவும் இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவரவர்கள் தங்களுடைய உறவினர்களை மெமோரியலைசேஷன் நினைவு கூறுகின்றதை சுதந்திரமாகவும் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் இல்லாமல் செய்கின்ற ஒரு சூழலை நாங்கள் இன்று இந்த போட்டிலே போட்டுக் கொண்டிருக்கின்ற விஷயத்தினூடாக அனுபவிக்க வேண்டும். அப்போதுதான் நாங்கள் சொல்கின்ற இந்த மனித உரிமை, நாங்கள் கதைக்கின்ற இந்த டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ், நாங்கள் கதைக்கின்ற இந்த ரீகன்சில் நல்லிணக்கம் என்பது பூரணத்துவம் அடையும். முக்கியமாக இந்த சிறை சிறை கைது, அதாவது நீண்ட காலமாக விசாரணையின்றி சிறை கூடங்களிலே இருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளும் நியாயமான முறையிலே விசா விடுவிக்கப்பட வேண்டும். அவர்கள் தவறிழைக்காவிட்டால் அவர்களுக்கான நட்டஈட்டுடன் அவர்களுக்கான பரிகாரமும் அதே போன்று சுயதொழில் வாய்ப்புகளும் அவர்களுக்கு அரசாங்கத்தினால் இந்த நல்லிணக்க செயற்பாடு அல்லது இடைக்கால நிதியினூடாக செய்து கொடுக்கப்பட வேண்டும். அதாவது சிறுபான்மையினருக்கு எதிரான சில செயற்பாடுகள் உண்மையிலேயே இந்த நாட்டிலே மத சுதந்திரம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டு அரசியல் யாப்பிலே மத சுதந்திரம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. எந்த அது பெரும்பான்மையினராக இருந்தாலும் சரி, சிறுபான்மையினராக இருந்தாலும் சரி, ஒருவருடைய மதத்தை பூரணமாக அனுபவிக்கின்ற ஒரு சூழல் உருவ உறுதிப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே நாட்டில் இப்போது உருவாகியிருக்கின்ற இந்த ஆன்டி மைனாரிட்டி சென்டிமெண்ட்ஸ் என்பது நிச்சயமாக இது நிறுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. முக்கியமாக இந்த காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக இந்த நாட்டிலே யுத்தத்தினால் நிறைய பேர்கள் ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் நிறைய பேர்கள் தங்களுடைய உறவினர்களை இழந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக கூடுதலான அவதானத்தினை இந்த மனித உரிமை தினத்திலே செலுத்த வேண்டியிருக்கின்ற. ஆகவே இந்த காணாம போனவர் சம்பந்தமாக ஒரு காரியாலயத்திலே இலங்கையிலே நிறுவ வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் அதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த டிரான்சிஷனல் ஜஸ்டிஸுக்குள்ளே அது மிகவும் விரைவாக அது நிறுவப்பட வேண்டும். ஆகவே காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்திருக்கின்றது அல்லது அதுக்கான தீர்வு என்ன என்பதை இந்த காரியாலயத்தினூடாக மக்களுக்கு வழங்க வேண்டும். ஆனால் உண்மையிலே இதன் அடிப்படையிலே தான் சொல்கிறார்கள், இறுதிக்கட்ட யுத்தத்திலே சர்வதேச மனித உரிமை சட்டம் மீறப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே சர்வதேச மனித உரிமை சட்டம் என்றால் என்ன, அதற்குள் என்ன இருக்கின்றது? உதாரணமாக பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் வெப்பன்ஸ், பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்களை பாவிக்க கூடாது, சிறுவர்களை கொலை செய்யக்கூடாது, நிராயுத பாணியானவர்களை கொல்லக்கூடாது, மக்களுக்கு பயன் தரக்கூடிய இடங்களை அழிக்கக்கூடாது.
பெண்களை பாலியல் ரீதியாக தொந்தரவுக்கு உட்படுத்தக்கூடாது. ஆனால் இதையெல்லாம் பார்த்தால் நாங்கள் சர்வதேச சட்டத்தில் இருந்து படிக்க வேண்டியது ஒன்றல்ல, நாங்கள் மனிதர்களாக இருக்கின்ற எங்களுடைய சமயங்களை இதை வடிவாக என்ன செய்திருக்கின்றது, சொல்லி இருக்கின்றது. அதே போல்தான் இந்த நாட்டிலே கடந்த காலங்களிலே மனித உரிமைகள் மிக மோசமாக மீறப்பட்டிருக்கின்றது, மனித உரிமைகள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற என்ற அடிப்படையிலே மக்கள் எல்லோரும் சேர்ந்து புதிய ஒரு அழுத்தத்துக்கு மத்தியிலே புதிய ஒரு திசைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இப்போது இந்த நாட்டிலே ஓரளவு முன்னேற்றமான மனித உரிமையை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தாலும் இன்னும் நாங்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு மனித உரிமை செயற்பாடுகள் முன்னேற்றம் அடையவில்லை.